China plus one opportunity என்ற ஒரு காரணத்திற்காக யூஎஸ் பையர்ஸ் வந்து கடந்த மூன்று வருடங்களாக தொடர்ச்சியாக இங்கே வந்து இண்டஸ்ட்ரீஸை மோட்டிவேட் பண்ணி இண்டஸ்ட்ரீஸும் நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. யூஎஸ் எக்ஸ்க்ளூசிவ் ஃபேக்ட்ரிஸே இங்கே நிறைய உருவாயிருக்கு. ஸோ அப்போ வந்து இது வந்து ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியே வரும் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுத்ததுனால இப்போ அந்த பையர்ஸும் கன்ஃபியூஷனில் தான் இருக்காங்க. பையர்ஸ் ஆல்சோ ஈக்குவலி ஒரீடு. ஏன்னா அவங்க வந்து இது ஒரு ஸ்டேபிள் டெஸ்டினேஷனாக பார்த்தாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு வருடங்களாக தொடர்ச்சியாக ஒரு வியாபாரம் நல்லா இருந்தால் நம்ம வந்து தொடர்ச்சியாக அந்த சந்தையை நோக்கி இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிப்போம். அந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நிறைய நடந்திருக்குது. இந்த மாதிரி நாளைக்கு வியாபாரமே பண்ண முடியாது, உடனடியாக நீண்ட காலத்துக்கு முடியலைனாலும் உடனடியாக குறுகிய காலத்தில் ஒரு ஆப்ரேஷன் ஹால்ட் ஆகிற ஒரு சுச்சுவேஷன் வரும் பொழுது அப்போ வந்து நம்ம வந்து பேங்க் நம்ம வந்து கடன்கள் வாங்கியிருப்போம் ஃபேக்ட்ரிஸ் கட்டுறதுக்காக. அதனால் வந்து பேங்க்குக்கு வந்து ஒரு டேர்ம் லோன் என்று சொல்லக்கூடிய அந்த கடனை வந்து ஒரு வருடத்திற்கு மாரட்டோரியம் என்று சொல்லுவோம், ஒரு வருடத்திற்கு நிறுவனங்கள் செலுத்துவதை தள்ளி போடக்கூடிய அறிவிப்பு வந்து பேங்க்ஸ்க்கு வந்து கவர்மெண்ட் இருந்து இந்த ரிலீஃப் பேக்கேஜில் அறிவுறுத்தல் வரணும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு.
மத்திய அரசுக்கு ஜவுளி உற்பத்தியாளர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அமெரிக்காவின் ஐம்பது சதவீத வரியால் தொழில் பாதிக்கப்படுவதால் கடனை திருப்பி செலுத்த அவகாசம் தேவை என கோரிக்கை வைத்துள்ளனர்.